அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்னைக்கு நல்லது செய்யாட்டியும் பிரச்சனை இல்லைங்க. ஒருத்தருக்கு போய் நம்ம நல்ல விஷயங்களை சொல்கிறதோ, நல்ல விஷயங்களை நமக்கு அவங்களுக்கு உதவி செய்கிறதோ முடியலைனாலும் பிரச்சனை இல்லைங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. அல்லாஹ் நம்மளை வந்து என்ன செய்ய போகிறல, தண்டிக்க போகிறதில்ல. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் மற்றவங்களுக்கு உபத்திரம் செய்து விட்டால், அதாவது உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரம் செய்து விடாதுன்னு சொல்கிறாங்களா, அதாவது நன்மை செய்யாவிட்டாலும் பரவாயில்ல, தீமை செஞ்சிடாதீங்க தயவு செஞ்சு. அந்த தீமை என்பது வந்து என்னங்க, முஸ்லீம் மட்டுமல்லங்க, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் நாம் தீமை செஞ்சிட்டோம் சொன்னால் நிச்சயமாக அவர்கள் கண்ணீர் சிந்துவார் என்று சொன்னால், அது முஃமினாக இருந்தாலும் சரி, முஃமின் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நாம் யாருக்கும் வந்து தீங்கு செஞ்சிட்டோம், துரோகம் பண்ணிட்டோம், சொத்துக்களை ஏமாத்துறது, பணங்களை ஏமாத்துறது, நம்பிக்கை துரோகம் செய்கிறது, அமானிதத்தை என்ன செய்கிறதுங்க, மோசடி செய்வது, இது போன்ற காரியங்களில் நம்ம என்ன செய்யணும், நம்மளை நம்பி ஏதாச்சும் ஒரு பொருட்களையோ நகைகளோ பணங்களையோ ஒரு ப்ராப்பர்ட்டியோ கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அதை திருப்பி கொடுக்கணுங்க. இன்றைக்கி நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா சொத்துக்களை வாங்குவாங்க. நம்ம சொந்தம் தானே, நம்ம நண்பர் தானே, இவர் பேரில் நம்ம சொத்து வாங்கலாம்னு சொல்லி அவங்களுக்கு ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி நம்ம மேலே சொத்துக்களை வாங்கும்போது அவங்க கேட்கும்போது அந்த சொத்தை நாம் கொடுக்கணுங்க. அதே போல் நம்மள்ட்ட நம்பிக்கையாக பணங்களோ நகைகளோ கொடுத்தாங்கன்னா அதையும் கொடுக்கணுங்க. கடன் வாங்கினா அதை திருப்பி கொடுக்கணுங்க. நம்ம தயவு செஞ்சு என்ன சொல்கிறோம், இன்றைக்கி நிறைய மோசடி நடக்குதுங்க. ஈமான் உள்ளவற்றையும் இந்த இருக்குது, ஈமான் அல்லாதவற்றையும் இருங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். தயவுசெய்து முஃமினாகிய மற்றவர்களுக்கு எந்த விதமான கோட்பாடும் இல்லை, அவர்களுக்கு நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்களுடைய வழிமுறைகள், அவருடைய கோட்பாடுகள் என்ன என்பது நமக்கு தெரியாது, அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. தயவுசெய்து முஃமினாகிய நமக்கு அல்லாஹ் ரசூலும் நமக்கு என்ன செஞ்சார், இந்த விஷயத்தில் நல்ல வ தெளிவான வழிகாட்டுதலை காட்டியிருக்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் துரோகம் செய்து விடாதீர்கள், நம்பிக்கை துரோகம் செய்து விடாதீர்கள், மோசடி செய்து விடாதீர்கள். நீங்கள் வாக்கு கொடுத்தால் நிறைவேற்றுங்கள். எந்த சூழ்நிலையாலும் சரி, அது மூமின்களாக இருந்தாலும் சரி, மூமின் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அவர்கள் கண்ணீர், நீங்கள் என்ன தான் நினச்சிங்க, நீங்கள் எப்படிப்பட்ட மோசடி செஞ்சு இந்த உலகத்தில் எங்கே வாழ்ந்தாலும் சரி, அதை அல்லாஹ் உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு இல்லாவிட்டாலும் உங்களுடைய சந்ததியினரை அதை கண்டிப்பான முறையில் பாதிக்கும். அதற்கான வரலாறுகள்லாம் இருக்கிறது, அதற்கான நிகழ்ச்சிகள்லாம் கூட இருக்கிறதுங்க. நம்ம கண் கூட இன்றைக்கே பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் நான் சின்ன வயசில் இருக்கும்போது மோசடி செஞ்சவங்க, அநியாயம் செஞ்சவங்க, ஏமாத்தினவங்க இன்றைக்கி அவங்க வாரிசே இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சொத்துக்களை அவங்களால் என்ன செய்ய முடியல, அனுபவிக்க முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கே நான் என் கண்கூடாக பார்த்தே நான் செய்கின்றேன். அதனால தான் இந்த விஷயத்தை கூட பதிவு செய்கின்றேன். அல்லாஹ் மிகப்பெரியவன். யாருக்கும் எந்த விதத்திலும் நீங்கள் உதவியாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரம் இல்லாமல் உபத்திரம் செய்து விடார்கள். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.